வாய்க்கு இதமான கணவாய் பிரியாணி. அருமையான கணவாய் பிரியாணி செய்து குழம்பும் செய்ய போகிறேன்.
வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு கணவாய் பிரியாணி கணவாய் பிரியாணி செய்ய போகிறேன். அருமையான கணவாய், நல்ல கணவாய் வந்திருந்தது. அப்போ அதை வாங்கியிருந்தது. அப்போ அந்த கணவாயும் காமிக்கிறேன். கணவாயெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருக்கு. எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன்னு வாங்கோ. அருமையான கணவாய் பிரியாணி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான பொருட்கள், இந்த கணவாய் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கணவாய், அதில் ஒரு கணவாய் வந்து பிரியாணிக்கு, ஒரு ஒரு கணவாய் வந்து கணவாய் கறி வச்சாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பார்த்தீங்கன்னா புதினா, கொஞ்சம் புதினா ஒரு கை, ஒரு கை மல்லி, கருவேப்பிலை, அஞ்சு பச்சை மிளகாய், ஆறு பூண்டு, இது பெருசாக இருக்குது. மற்றது பூண்டு இஞ்சி விழுது அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் போட போகிறேன். என்ன சொன்னால் கணவாய்ன்றதுனால கொஞ்சம் பூண்டு கூட போடணும். ஒரு பெரிய வெங்காயம், கெட்டியான தேங்காய் பால், பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி மிளகாத்தூள், பெருஞ்சீரகம், பாதி தேசிக்காய், லெமன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கல்பாசி, நட்சத்திரம், பட்டை, மற்றது பிரியாணியில் மூன்று கராம்பு, மூன்று ஏலக்காய், மஞ்சத்தூள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு தக்காளி சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து பாருங்கள், வெங்காயம் பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன். தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வாங்கோ எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் வந்து நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் சாப்பாட்டு எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட வந்து நெய் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி நெய் போடுறேன். சரியா? இப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வச்சிருச்சு. சின்ன கரண்டியால் ஒரு ஒரு கரண்டி பெருஞ்சீரகம், மற்ற இந்த ஏலக்காய், கராம்பு, பட்டை, கல்பாசி எல்லாம் போடுவோம். அது சூடாக இருக்கிறதுனால வந்து நான் உடனே வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போடுவோம். எல்லாத்தையும் போட்டுட்டு வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு தேவையான அளவு உப்பை இப்போவே போட்டுருவோம். இப்போ எல்லாத்தையும் கிளறிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சூடாக இருக்குது. இப்போ வந்து சூடாகவே இருக்கட்டும், நல்ல சூட்லேயே இருக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு, நான் இந்த கரண்டியால் மூன்று கரண்டி போடுறேன்னு. தேவைன்னு சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். நாங்கள் செய்கிற குவான்டிட்டி அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் போடுறது. உப்பு இடையில தேவைன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து போடலாம். இப்போ வந்து இது ஒரு ஐம்பது வீதம் வேகட்டும். இப்போ வடிவாக கிளறி போட்டு அப்படியே விட்டுருங்க கொஞ்ச நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பாருங்கள், அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச இந்த விழுது இதில் வந்து ஒரு ஒன்றரை கரண்டி போடுங்க. போட்டுட்டு வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுங்கோ. ஏன்னா அந்த பச்சை வாடை போகணும். இப்படி எல்லாம் சேர்ற மாதிரி கிளர் கிளறி போட்டு இப்போ வந்து இதோட வந்து இந்த தக்காளி வெட்டி வச்ச தக்காளியை இதோட சேர்த்துக்குவோம். தக்காளியும் நல்லா வதங்கி அதோட பச்சை வாடையும் போகணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இது ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு கணவாயை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தக்காளி பாருங்க நல்லா எல்லாம் வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு ஒரு அரைக்கரண்டி மஞ்சள் தூள், அதோட வந்து இந்த மிளகாத்தூள் அதையும் போட்டு வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு நான் இப்போ வந்து கணவாயை போட போகிறோம். பாருங்க இந்த மாதிரி சேர்ந்துருச்சு. இப்போ வந்து இந்த கணவாயை போடுவோம். இப்போ கணவாயை போட்டுட்டு கிளறி போட்டு கொஞ்சம் அடுப்பை குறைச்சி விடுங்க. ஒரு மிதமான சூட்டில் வந்து கனவா வந்து இந்த தக்காளி இந்த போட்டு எல்லாம் சேர்ந்து வெந்து வர நல்லா இருக்கும். அப்புறம் என்ன செய்யறேன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த கனவா ஒரு நான் ஒரு மூன்று நிமிஷம் இப்படி கிளறி போட்டு விட்டேன் நான். இப்போ வந்து இந்த பாருங்க இந்த மல்லியிலையும் புதினா இலையும் போடுவோம். போட்டுட்டு எல்லாத்தையும் எல்லாம் சேர்ற மாதிரி வடிவா கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த கனவா பாருங்க எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து கொண்டு இருக்குது. இப்போ வந்து நான் இதால் வந்து ஒரு கப் தண்ணி விட்டு ஒரு மிதமான சூட்டில் வந்து மூடி விடுவோம். ஒரு பத்து நிமிஷம் மூடி விட்டால் தான் கனவை அந்த வெந்து அதோட அந்த சாரெல்லாம் உள்ளே இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஒரு பத்து நிமிஷம் மூடி விடுவோம் மிதமான சூட்டில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து நிமிஷம் ஆச்சு. கனவா வந்து கிட்டத்தட்ட நல்லா வெந்துருச்சு. கனவா நல்லா வெந்தால் தான் அந்த சோறில் வந்து ஊறி அந்த பிரியாணி நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து தேசிக்காய் விட போகிறேன். நான் பாருங்கள் அந்த பாதி தேசிக்காய் புளிஞ்சு வச்சேன் நான். அதை வடிகட்டி விடுவோம். என்ன சொன்னால் அதில் விதை இருக்கிறதுனால சரியா விட்டுட்டு அதை வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். கிளறி போட்டு நான் இதுக்கு ஒரு கா கரண்டி கரம் மசாலா போடுறேன்.
கரம் மசாலா ஒரு கொஞ்சம் உண்டு அதை போட்டுட்டு அதையும் வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நான் நானூறு கிராம் வந்து கனவா எடுத்துருக்கிறேன். இப்போ நானூறு கிராமுக்கு வந்து நான் நானூறு கிராம் பஸ்மதி அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை போட்டுருவோம். கிளற தேவையில்லை, இப்படியே மேலேயே போட்டுருவோம். போட்டுட்டு பரப்பி விடுவோம். இப்போ வந்து இந்த சோறை வந்து எல்லா இடமும் பாருங்க, இதுக்கு மேலே சோத்துக்கு மேலே தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கணும். பார்த்தீங்களா? அது ஏற்கனவே நான் இந்த ஒரு கப் தண்ணி விட்டதுனால அது போதுமானதாக இருக்குது. இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து இந்த தேங்காய் பாலை மேலே விட்டுருவோம். அப்போ வந்து அந்த தேங்காய் பால் அந்த சோறு மேலே ஊறி அப்புறம் வந்து கிளறேக்கில் சூப்பராக இருக்கும். சரியா? இப்போ வந்து இந்த மாதிரியே என்ன அந்த தேங்காய் பால் எடுத்த கப்பிலேயே வந்து ஒரு கொஞ்சம் கொண்டு தண்ணி கலந்துட்டு அதை வந்து பரவி விடுவோம். எப்பயும் வந்து இந்த சோத்துக்கு மேலே வந்து இந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக இருக்கல அது கணக்காக இருக்கும் வெந்து வர்றதுக்கு. ஒரு கொதி வந்தோடனே அப்புறம் வந்து அடுப்பை சிம்மில் விட்டுட்டு நல்லா குறைச்சி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். அருமையான களமார், அதாவது வந்து கனவா பிரியாணி ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து நிமிஷம் ஆச்சு. அடுப்பு நிப்பாட்டிட்டேன். அடுப்பு நிப்பாட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே மூடி மூடி விட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அருமையான கனவா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கிளறி பார்ப்போம். இது பாருங்க, கீழே வந்து அடி பிடிக்காமல் கணக்காக இருக்குது. சோறும் வந்து அருமையாக வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் கிளறி போட்டு உங்களுக்கு வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு காமிக்கிறேன் அருமையான கனவா பிரியாணி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான கனவா பிரியாணி சோறுண்டும் ஒட்டாமல் பதமாக வந்திருக்குது. எல்லாம் கிளறி போட்டு பார்க்க அருமையாக இருக்கும். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா ரைத்தா, இந்த பாருங்க, வெங்காயம் தயிர் போட்டு ஒரு ரைத்தா, அதோட வந்து கனவா கறி, கனவா கறியும் வச்சிருக்கிறேன். தேவைன்னு சொன்னால் பாவிக்கலாம். இதுதான் முக்கியமாக எங்களோட கனவா பிரியாணி. அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.